Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு பரபரப்பான உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. அதாவது ஈடிக்கு கைது செய்யும் அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை செந்தில் பாலாஜி வழக்குல திமுகவுடைய வழக்கறிஞர் அனைவருமே கேள்வி எழுப்பி வாதாடி இருந்தாங்க. அது தேசிய அளவுல மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாதமாக வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இடி கைது செய்வதற்கான ஒரு கட்டுப்பாடுகளை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறது. அது என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள், உச்சநீதிமன்றம் போட்ட அந்த உத்தரவு என்ன, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது நேற்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்கள் ஏ எஸ் ஓகா, உஜில் பயான் அமர்வு முன்பாக ஒரு வழக்கு வந்தது. என்ன அப்படின்னா, தர்சிம் லால் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கும் அமலாக்கத்துறையினுடைய ஜலந்தர் ஜோனல் ஆபீஸ் அவங்களுக்குமான வழக்கு அது. அந்த வழக்குல பாத்தீங்கன்னா அந்த அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு அது. இதில் வந்து சில அமலாக்கத்துறைக்கு கைதுக்கு தேவையான சில நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கிறது. அந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நீங்க அதில் செந்தில் பாலாஜி வழக்கு அப்படின்னு கொண்டு வந்ததுனால இதுல என்ன ஒரு சின்ன வேறுபாடு மட்டும் இருக்கும் அப்படின்னா, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் விசாரணையின் போது கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ஆனா இங்க எப்படி அப்படின்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இப்படியான சூழலை ஆராய்ந்து சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அதுல என்ன கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க அப்படின்னா, குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த பிறகு ஒருவரை வந்து கைது செய்றீங்க அப்படின்னா அதற்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து அனுமதி பெற வேண்டும். அந்த குற்றப்பத்திரிகை எந்த நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்றுத்தான் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுவாக இப்ப நீங்க அமலாக்கத்துறையை நிர்வகிக்கிற அந்த வழக்கு அப்படி சட்டம் என்ன அப்படின்னா பிஎம்எல்ஏ ஆக்ட், அது எல்லாருக்கும் தெரியும், சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம், prevention of money laundering act. அந்த பிஎம்எல்ஏ பிரிவினுடைய நான்காவது பிரிவுல தான் குற்றங்கள் இருக்கும். அந்த நான்காவது பிரிவின் கீழ் குற்றம் புரிந்திருக்கிற ஒருவர் மீது புகார் வந்து பிரிவு நாற்பத்தி நாலின் கீழ் வந்து புகார் கொடுப்பார்கள். அப்படி புகார் கொடுக்கும் பொழுது அவர்களை கைது செய்கிற பிரிவு தான் பிரிவு பத்தொன்பது. அப்ப அந்த பத்தொன்பது பிரிவில் தான் இவர்கள் வந்து பத்தொன்பது பிரிவுல நீங்க விசாரணையின் போது கைது செய்வதில் எந்தவித கட்டுப்பாடும் விதிக்கப்படலை. ஆனால் விசாரணையின் போது கைது செய்யப்படாம அவர் வந்து வழக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணையில் இருக்கிறது நீதிமன்றத்தில் அப்படி என்கிற நிலையில் மட்டும் சிறப்பு நீதிமன்றத்தோடு அனுமதி பெற்று கைது செய்யணும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்று வந்து அவரை நீதிமன்றத்திற்கு வரவழைக்க வேண்டும் என்று சொன்னால் பொதுவாக நீதிமன்றங்கள் அழைப்பாணை அனுப்பும், அதாவது சம்மன் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த சம்மனுக்கு வந்து ஒருவர் ஏற்றுக்கொண்டு அவர் விசாரணைக்கு வருவார். அப்படி விசாரணைக்கு வர்றாருன்னா அதை வந்து நீங்கள் காவல்னு எடுத்துக்க முடியாது, அதாவது கைது செய்ததை போல எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் நீதிமன்றத்தை அழைத்ததன் பேரில் அவர் விசாரணைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ வந்து அந்த அழைப்பாணைக்கு வரல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பிடியாணைன்னு சொல்லுவாங்க, வாரண்ட் பிறப்பிப்பாங்க. அந்த வாரண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வாரண்ட்லேயே இரண்டு விதமான வாரண்ட் இருக்கு. ஒன்னு வந்து பெயிலபிள் வாரண்ட், இன்னொன்னு நான் பெயிலபிள் வாரண்ட். இந்த பெயிலபிள் வாரண்ட் வந்துச்சுன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு வந்த உடனேயே அவருக்கு உடனேயே பிணை கொடுத்துருவாங்க. அந்த நான் பெயிலபிள் வாரண்ட்ல என்னன்னா அவருக்கு வந்து கைது செய்யப்பட்டு அதன் பிறகு அவருக்கு வந்து பிணை கொடுக்கப்படும். இதுலயும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒருவர் நீதிமன்றத்திற்கு ஆஜராகிறாரு, அப்படி ஆஜராகும் பொழுது வந்து அது நான் பெயில பெயிலபிள் வாரண்டாக இருந்தால் அதை நீங்க வந்து கைதுன்னு எடுத்துக்க தேவையில்லை, அவர் தனியாக பிணை கோர தேவையில்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு எண்பத்தி எட்டின் கீழ் வந்து அந்த பிணை பத்திரம் மட்டும் அவர் தாக்கல் செய்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை, இவங்க வந்து கைது செய்ததாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும், அது வந்து நான் பெயிலபிள் வாரண்ட் அப்படின்னா இதற்கு முன்பாக என்ன சொல்றாங்கன்னா பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து பிரிவு நாற்பத்தி ஐந்துன்னு இருக்கு. அந்த நாற்பத்தி ஐந்தில் இரண்டு நிபந்தனைகள் இருக்கிறது. அந்த இரண்டு நிபந்தனைகளையும் ஒருவர் திருப்திப்படுத்தும் பொழுதுதான் அவருக்கு வந்து பிணை கொடுக்கணுங்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த பிரிவு நாற்பத்தி ஐந்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த இரண்டு கண்டிஷன்ஸ், அந்த இரண்டு நிபந்தனைகளும் பாத்தீங்கன்னா மிக கடுமையானவை. அப்போ அதை வந்து ஒருத்தர் சாட்டிஸ்ஃபை பண்றதுன்றது ரொம்ப ரேர். அப்போ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பிரிவு நாற்பத்தி ஐந்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த இரண்டு நிபந்தனைகள் வந்து இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக பொதுவாக இருக்கக்கூடிய சிஆர்பிசி, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நானூத்தி முப்பத்தி ஏழின் கீழ் மட்டும் அவங்களுக்கு வந்து அந்த விதிமுறையின் கீழ் அவங்களுக்கு பிணை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. நீங்க அவங்களுக்கு பிணை கேட்கும் பொழுது நீங்க குற்றவியல் நடைமுறை சட்டத்தை தான் பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல நம்ம திமுகவுடைய வாதத்துக்கு வரலாம். இப்ப திமுக வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கில் வைத்த வாதம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அப்ப துஷார் மேத்தா பிஎம்எல்ஏ பிஎம்எல்ஏ மற்ற சட்டங்கள்லாம் பொருந்தாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பட் இந்த இடத்தில் வந்து என்ன ஆகும்னா, இவங்க வந்து பிஎம்எல்ஏ ஆக்ட்ல உள்ள ஜாமீன் நிபந்தனைகள்லாம் கன்சிடர் பண்ண தேவையில்லை, நீங்க வந்து நார்மலா சிஆர்பிசியில குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் பிணைக்கு என்ன சொல்லி இருக்கிறார்களோ அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து நீங்க எல்லாருக்கும் ஒப்பீட்டளவில் எளிதாக புரிகிற விதமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீர்ப்பு வந்து இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆளை இதுல கைது செய்ய முடியாது. ஏன்னா அந்த வழக்கு ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இடையில் திடீரென தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாக. அப்போ இனி வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் போன்ற ஒரு சூழ்நிலையில ஒருவரை கைது செய்யலாம், ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற சூழலில் வந்து அவர் ஒருவரை கைது செய்ய முடியாது அப்படிங்கிறதான் நேற்று உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற அந்த
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது என்பது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகளை இப்ப ஈடிக்கு போட்டிருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு பக்கம் நீங்க அந்த ஜாமீன் பெறுவதற்கான அந்த வழிவகைகளை நீக்கி இருக்கிறாங்க நீதிபதிகள் பிஎம்எல்ஏ கீழே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. பொதுவாகவே ஒருவரை கைது பண்றாங்க அப்படின்னா கைது பண்ண பண்ணவரை வந்து அந்த ஏஜென்சி விசாரணை அமைப்பு தான் வந்து ஆதாரங்களை கொடுத்து இவர் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கணும். ஆனா பிஎம்எல்ஏல மட்டும் பாத்தீங்கன்னா யார் கைது செய்யப்படுகிறாரோ அவர் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும், அதை கோர்ட்டுமே ஏற்றுக்கொள்ளும் வகையில திருப்திப்படுத்தணும். அப்படி பல கட்டுப்பாடுகள் இருப்பதனாலதான் பொதுவாகவே ஈடி ஒருவரை கைது பண்ணாவே அவர் வெளிவர முடியாத சூழல் வந்து ஏற்படுது. அதனாலேயே ஈடிக்கு பயந்து பாஜகவிற்கு பணத்தை கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்க பார்க்க முடியுது. இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில, அதாவது செந்தில் பாலாஜி ஆகட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், இவர்களெல்லாம் பெயில் அப்ளிகேஷன் போடும்போது இந்த காரணங்களை சொல்லிதான் பெயில் என்பது நிராகரிக்கப்பட்டு வந்துச்சு. இப்ப இந்த காரணங்களையே நீதிமன்றம் வந்து கட்டுப்பாடுகள் போட்டிருப்பதன் மூலமாக இனி செந்தில் பாலாஜி வழக்குல அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது நீங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் வந்து இப்ப நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தது, இதே அமர்வுல தான் வந்தது. ஏ எஸ் ஓகா உஜ்ஜல் பயான் அமர்வில் வந்தபோது துஷார் மேத்தா வேறொரு வழக்கில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி வந்து அவர்கள் வந்து டைம் கேட்டாங்க. இப்போ வந்து ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு வந்து அந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு, ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து அமலாக்கத்துறை தங்களுடைய வாதங்களை வைக்கும். அப்படி வைக்கும் பொழுது அவர்கள் வந்து அமலாக்கத்துறையின் சார்பில் வைக்கப்படுகிற வாதத்தில் இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தினுடைய பிரிவு நாற்பத்தி ஐந்தின் கீழ் இருக்கிற இந்த இரண்டு நிபந்தனைகளை அவர்கள் எம்பசிஸ் பண்ணாங்க, மீண்டும் வலியுறுத்தினார்கள் என்று சொன்னால் அது வந்து அதை வந்து இவங்க ஈஸியா உடைக்க முடியும். ஏன்னா இந்த தீர்ப்பில் வந்து அந்த ரெண்டு நிபந்தனை வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்ல முடியும். ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த பிரிவு இந்த நிபந்தனைகளை காரணம் காட்டாமல் வேறொரு காரணங்களை வைத்து அவர்கள் அந்த மனுவை எதிர்க்கிறார்கள்னா அது வந்து வேறு விதமா போகும். ஆனால் வந்து இந்த பிரிவை சொல்லி நீ அவர்கள் வந்து ஒரு பிணையை வந்து தடுக்க முடியாது. பிரிவு நாற்பத்தைந்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கடும் நிபந்தனைகளை சொல்லி அவர்கள் வந்து இப்ப ஹேமந்த் சோரனுடைய பிணையவோ அல்லது ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்கள் பிணையவோ வந்து அவர்கள் வந்து எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்த விதிமுறையே வந்து கோர்ட் வந்து இப்படி சொல்லியிருக்கு என்று சொல்லி நீங்க வந்து இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். பட் இது இல்லாமல் வேறு பிரிவுகளின் கீழ் சொல்றாங்களா அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஜூலை பத்தாம் தேதி வந்து அமலாக்கத்துறையினுடைய சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் வந்து வாதம் வைக்கணும். ஆனா ஜூலை பத்தாம் தேதி சொலிசிட்டர் ஜெனரலாக துஷார் மேத்தா இருப்பாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா ஜூன் நான்கு வந்து கண்டிப்பாக இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வந்துவிடும். அப்போ வந்து துஷார் மேத்தாவுக்கு பதிலாக புதிய அமைகிற ஒன்றிய அரசின் சார்பாக சொலிசிட்டர் ஜெனரல் நியமிக்கப்படுவார். அப்போ அவர் தான் ஜூலை பத்தாம் தேதி வந்து உச்ச நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையின் சார்பில் இந்த வாதத்தை வைக்க போகிறார். அதனால அந்த வாதம் எப்படி வருதுன்றது நம்ம அன்னைக்கு.
நீங்க சொன்னீங்க துஷார் மேத்தா அந்த பதவியில் இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நேற்றைக்கு கூட உச்ச நீதிமன்றத்துல ஒரு வாதம் போயிருக்கு. என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மிக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போக தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி துஷார் மேத்தா அவர்கள் நேற்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல வாதம் வச்சார். ஆனா உச்ச நீதிமன்றம் அதை ஏற்கவில்லை. எப்படி இருந்தாலும் எங்களுடைய உத்தரவுப்படி அவங்க ஜெயிலுக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறத உங்களுடைய வாதங்கள் மூலமாக புரிஞ்சுக்கிற முடியுது.
இன்னொரு பக்கம் நிர்மலா sitharaman, ஒன்றிய நிதியமைச்சரான நிர்மலா sitharaman அவர்கள் நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டாங்க. அந்த நிகழ்ச்சியில மும்பையை சேர்ந்த ஒரு புரோக்கர், அதாவது இந்த பங்குச்சந்தையில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து கேட்ட கேள்வி என்பது இப்ப சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. அவர் கேட்ட கேள்விக்கு நிர்மலா sitharaman அவர்களால பதில் சொல்லவே முடியல. நாங்கள் வரியை செலுத்தி தான் எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே பணம் வருது, ஆனாலும் நாங்க ஏதாவது வாங்கணும்னா கூட எங்களுடைய பணத்துல பாதி பணத்தை வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கிறது. நாங்க ஒரு ரிஸ்க் எடுத்து கம்பெனி வச்சு சம்பளம் கொடுத்து எல்லா வேலையும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லீப்பிங் பார்ட்னராக கவர்மெண்ட் இருந்து எங்களை விட பணத்தை அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க, வரி மேல வரி போட்டு எங்களை இது பண்றாங்க. மும்பையில ஒரு வீடு வாங்கணும்னா கூட பதினோரு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்ட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி நிர்மலா sitharamanட்ட கேட்பதை நம்ம பார்க்க முடியுது. நிர்மலா sitharaman விழிபிதுங்கி நின்றார், எந்த பதிலுமே இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது எதை காட்டுது அப்படின்னா, தெற்கிலிருந்து தொடங்கிய தீப்பொறி வந்து இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவி இருக்குன்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா நிர்மலா sitharaman அவர்கள் வந்து கோவைக்கு வந்தார். கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற ஒரு கடன் வழங்கும் முகாம்ல வந்து முதல் முறையாக இப்படி நிர்மலா sitharamanஐ நேரடியாக ஒரு கேள்வி கேட்டவர் வந்து கோவையை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தர் தான் கேட்டார். உடனே அவங்க வாங்க மேடைக்கு வாங்க பேசுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் கொடுத்த பின்னாடி வந்து அந்த பேப்பர்ஸை கூட வாங்கம்மா இது பண்ணிட்டு போனாங்க. ஆக நிர்மலா sitharamanஉடைய நடவடிக்கைகள் வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே தெரியும். அவர் வந்து மக்களை மதிப்பவர் அல்ல, இன்னும் சொல்ல போனால் அவர் மக்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் அல்ல. அவர் மிக முக்கிய பொறுப்பை அவர் வகித்தாலும் கூட அவர் புறவாசல் வழியாக வந்தவர். அதிகாரத்திற்கு வந்து அவர் நேரடியாக மக்களை சந்தித்து வெற்றி பெற்று வரல. மாநிலங்களவையில் நியமன எம்பியாக உள்ளே வந்து அதன் மூலமாக பாதுகாப்புத்துறை அமைச்சராக, அதன் மூலமாக நிதியமைச்சராக இருக்கிற காரணத்தினால அவர் வந்து என்னைக்குமே அவர் மக்களை மதிச்சதில்லை, மக்களுடைய கஷ்டங்களை மக்களுடைய வேதனைகளை பற்றி அவர் சிந்தித்ததில்லை. முன்பே வந்து ஜிஎஸ்டி வரும்பொழுது ஹோட்டல்ல சாப்பிட போனா ஜிஎஸ்டி வருது அப்படின்னு கேட்கும்போது உங்களை யார் ஹோட்டல்ல சாப்பிட போக சொன்னா, வீட்டுல சாப்பிடுங்க, வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க என்று சொன்னவர் தான். இதுக்கும் நீங்க வந்து பிரெஞ்சு புரட்சியின் போது பசி பஞ்சம் என்ற இங்க போனப்ப இந்த ராணி வந்து அந்த மக்களை பார்த்து கே கேள்வி கேட்டாங்க இல்லையா, அவருடைய வழியை பார்த்து. அதுவும் இதுவும் வந்து ஒன்றுதான். அப்படிப்பட்டவராகத்தான் நிர்மலா sitharaman இருக்கிறார். ஆனா இன்று இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க தென்னிந்தியாவிற்கு மேல் தாண்டி வந்து இப்படி ஆட்சி அதிகாரத்திற்கு உள்ளவர்களை, அதுல நிர்மலா sitharaman போன்றவர்களை வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஆற்றலோடு இதுவரைக்கும் யாரும் இல்லை. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கிளம்பியதை போல ஒரு விழிப்புணர்வு வந்து இன்றைக்கு எல்லா பக்கத்துலையும் கிளம்பி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வில் பார்க்க முடியுது. அதாவது விக்ஷித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அதாவது நாங்க இந்தியாவை வந்து நூறு ஆண்டுகளில் மாற்றி விடுவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நான் பயங்கரமா மாத்திடுவோம்னு சொல்லி இவங்க ஒரு திட்டத்தை விக்ஷித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு ஒரு திட்டத்தை தொடங்கினார். அந்த திட்டத்தினுடைய vision for Indian financial market அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான் வந்து அன்றைக்கு மும்பையில பிஎஸ்சியில பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நடந்தது. அப்போ அதில் வந்த அந்த பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு புரோக்கர் வந்து தரகர் வந்து எழுந்து கேள்வி கேட்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இந்த தொழில்ல வந்து ரிஸ்க் எல்லாமே நாங்க தான் எடுக்கிறோம், நான் தான் இதுக்காக இன்வெஸ்ட் பண்றேன், நான் தான் இதற்கு தேவையான ரிஸ்க் எல்லாமே பண்றேன். ஆனா அரசு இதில் எதையுமே செய்யாமல் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வாங்குறீங்க, ஐஜிஎஸ்டி வாங்குறீங்க, இன்ட integrated good and service tax வாங்குறீங்க, அதே போல வந்து முத்திரைத்தாள் கட்டணம் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி வாங்குறீங்க, செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் ஆக்ட்னு ஒன்று டேக்ஸ்ன்னு சொல்லி எஸ்டிடின்னு வாங்குறீங்க, அடுத்து வந்து long term capital gain tax L D G C வாங்குறீங்க. இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி எங்கள்கிட்ட இருந்து நான் எங்களுடைய சம்பாத்தியம் முழுக்க உங்கள்கிட்ட வந்து இப்படி வரியின் பெயராலேயே சென்று விடுகிறது. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னுடைய தொழிலுக்கு நீங்க ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி, அதாவது இப்போ ஒர்க் பண்றவன் ஒர்க்கிங் பார்ட்னர், பணமாவது போடுறவன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர். அப்போ அவன் வந்து பணம் மட்டும் போடுவான், ஒர்க் பண்றவன் ஒர்க் பண்ணுவான். ஆனா நான் எதையுமே செய்ய மாட்டேன், உன்கிட்ட இருந்து லாபத்தை மட்டும் எடுத்துக்கிருவேன் அப்படிங்கிறவன் தான் ஸ்லீப்பிங் பார்ட்னர். அப்போ வந்து இந்த அரசு, ஒன்றிய அரசு ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னரை போல என் தொழில இருந்து என்னுடைய பணத்தை ஃபுல்லா எடுத்துக்குது என்று சொல்லி ஒரு உரிமை குரல் கேட்கிறார். இப்போ இப்படி குரல் கொடுக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும், இந்த துறை சார்ந்து நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதற்கு விளக்கத்தை சொல்ல வேண்டும். ஆனால் அதை வந்து அந்த அம்மையார் சொன்னாரா அப்படின்னா சொல்லலை. அவர் அது மட்டும் இல்லை, அடுத்து சொல்றாரு, என் தொழில் தான் இப்படி இருக்கு, சரி நான் ஏதோ ஒண்ணு இதெல்லாம் தாண்டி நான் ஏதோ சம்பாரிச்சிட்டேன், ஒரு மும்பையில ஒரு வீடு வாங்கி நான் செட்டில் ஆகணும்னு நினைச்சா கூட அங்கே வந்து கேஷ் டிரான்சாக்ஷனை நீங்க கம்ப்ளீட்டா இது பண்ணிட்டீங்க, வந்து ஒன்லி செக்கா இதாக தான் நீங்க பே பண்ணணும். அப்படி நான் செக்கா பே பண்ணும்போது எனக்கு வந்து ஜிஎஸ்டியே வந்து பதினோரு பர்சன்ட் ஆகுது. இப்போ மும்பை போன்ற ஒரு நகரத்தில் நீங்க வீடு வாங்குறதுக்கே பல கோடிகள் பல லட்சங்கள் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது. அப்ப அதுல பதினோரு பர்சன்ட்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குறீங்க இல்ல அப்படின்னா, அப்ப அதற்கு கூடுதலாகவே ஒரு பதினோரு பர்சன்ட் டேக்ஸ்னா பதினோரு லட்சத்தி பத்தாயிரம் ஆயிடும். இதே ஒரு கோடியா இருந்தா ஒரு கோடியே பத்து லட்சம் பதினோரு லட்சம் ரூபாய் ஆயிடும். இப்படி வந்து கூடுதல் செலவுக்கு நான் இதுக்கே என்னால தயார் பண்ண முடியாது, நான் இது இது வேற எனக்கு பதினோரு பர்சன்ட் கூடுதல் ஆகுதே அப்படின்னு வந்து கேட்கிறார். அப்போ நீங்கள் எதற்காக வரி வருவாய் அப்படிங்கிறத நீங்க அவருக்கு விளக்கி இருக்க வேண்டும். இந்த வரி வருவாயின் மூலமாக உங்களுக்கு என்ன வசதிகள் கிடைக்கிறது திருப்பி, இல்ல உங்க தொழிலுக்கு இந்த அரசு எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, இதெல்லாம் சொல்லணுமே தவிர இவர்களிடம் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிறதான் வந்து இவங்களுடைய பதில் காட்டு. என்ன சொல்றாங்கன்னா, as a sleeping partner I can't say anything அப்படிங்கிறாங்க. நான் தான் ஸ்லீப்பிங் பார்ட்னர் தானே, நான் எதுவும் சொல்ல தேவையில்லை என்று சொல்லிவிட்டு எழுந்து போகிறார். அப்போ இது வந்து நான் மீண்டும் மீண்டும் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நிர்மலா சீதாராமனுடைய ஆணவம், அவருடைய உடல் மொழி, அவர் நடந்து கொள்ளுகிற விதம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, மற்றவர்கள் வந்து மனிதனே இல்லை, அதாவது அவன் வந்து விலங்கினும் கீழாக தனக்கு எதிரே இருப்பவர்களை நடத்துவதை போன்ற ஒரு மனோபாவத்தோடு தான் nirmala sitharaman தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறார். அதில் ஒரு விதமா தான் நேத்தும் அதே தான் திருப்பி பண்ணியிருக்காங்க.
அதுல கூட ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எடுத்த உடனே அவருடைய கேள்விக்கு nirmala sitharaman பதில் சொல்லல. நெறியாளர் டக்குன்னு கூப்பிடுறாரு, என்கிட்ட இதுல பதில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நெறியாளர் அந்த நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு பாக்குறாங்க. அதன் பின்பு கேமராலாம் வச்சிருக்கிறாங்க, அப்புறம் பெரிய இஷ்யூ ஆயிரும் அப்படின்றக்காண்டி எனக்கு இதுக்கு பதில் இல்லை அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளால பார்க்க முடியுது. எடுத்த உடனே நெறியாளரிடம் சொல்லி அவர் அந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்காக தான் மும்முரமா செயல்பட்டதையும் நம்மளால அந்த வீடியோவை பார்க்க முடியுது.
கண்டிப்பா அவர் வந்து அவர் வந்து என்னன்னா அந்த பதிலுக்கு பதில் சொல்லணும், சொல்லல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த கேள்வி கேட்டவரை அவமதிப்பது. அன்றைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறீங்க, அப்படிப்பட்டவங்க வந்து நீங்க உங்க தலைவர் மாதிரியே உங்க பிரதமர் மாதிரியே நீங்க ஒன் சைடா ரேடியோல பேசிட்டு போயிட வேண்டியதானே. எதற்காக நீங்க பொது நிகழ்ச்சிக்கு வர்றீங்க? ஒரு கேள்வி நேரம்னு ஒண்ணு ஏன் வைக்கிறீங்க? இப்ப நீங்க ஒரு கொஸ்டின் அவர்னு சொல்லிட்டீங்கன்னா அங்க கேட்கப்படுகிற கேள்விக்கு முறையான பதிலை தருவதுதான் நாகரிகம், அவை நாகரிகம். இல்ல நீங்க அதையே செய்ய தேவையில்லை, நான் வந்து நான் மட்டும் தான் பேசுவேன், நான் பேசிட்டு கிளம்பி போயிடுவேன் அப்படின்னா அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்க பேச்சை மட்டும் கேட்கிறவங்க வந்துட்டு போறாங்க. இப்போ நீங்க வந்து வந்தால் அமைச்சரோடு உரையாடலாம்னா தான் நாலு பேர் வந்து சில பிரச்சனைகளை வைப்போம், அதற்கு அமைச்சர் ஏதாவது ஒரு தீர்வை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இப்படி இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்ன சொல்றேன், நீங்க இப்படி இருக்குன்னா அப்ப நீங்க சில புள்ளி விவரங்கள் கொடுத்து அவரை திருப்திப்படுத்தணும். இல்லை ஏதோ ஒரு அவர் அவர் திருப்தி அடையவில்லை என்று சொன்னாலும் கூட அதற்கு ஏதோ ஒரு ஒரு பதிலாவது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனா இது தொடர்ச்சியா எதை காட்டுது அப்படின்னா, இந்த அரசு அமைந்ததிலிருந்து, அதாவது பாஜகவினுடைய அரசு, modi அரசு அமைந்ததிலிருந்து அவங்க வந்து தனிநபரிடம் அதிகமாக வரிகளை பெற்று பெற்றுக் கொள்வதன் மூலமாக கார்பரேட் தொழில் நிறுவனங்களுக்கு அதிகமாக வந்து சலுகை செய்கிறார்கள். இதைத்தான் திரும்பி திரும்பி சொல்றாங்க. இப்ப ராகுல் கூட பரப்புரையில என்ன சொல்றாரு, ராகுலுக்கு வேண்டிய ஒரு பதினாறு தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையெல்லாம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அதெல்லாம் கிடைச்சா அது அடிமட்ட மக்களுக்கு வந்தா அது இன்னும் நன்மை பயக்கும் அப்படிங்கிறார். இப்ப அதைத்தான் வந்து புள்ளி விவரமும் சொல்லுது. இப்ப நீங்க வந்து modi ஆட்சிக்கு முன்பாக வருமான வரி எவ்வளவு இருந்தது அப்படின்னா, அதாவது ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி வந்து வருமான வரி வந்து இந்தியா முழுக்க கிடைத்தது. ஆனா modi வந்த பிறகு இப்போது இந்தியா முழுக்க நமக்கு வருமான வரி மூலம் கிடைக்கிற வருவா வருவாய் எவ்வளவு அரசுக்குன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் கோடி. அப்ப இது வந்து வருமான வரி என்பது ஒரு தனிநபர் செலுத்துகிறது. ஆனா அதே நேரத்தில் கார்பரேட் டாக்ஸ், தொழில் நிறுவனங்கள் செலுத்துகிற வரியை பார்த்தீங்க அப்படின்னா modi ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நான்கு புள்ளி மூன்று லட்சம் கோடி இருந்தது. ஆனா இப்ப modi ஆட்சிக்கு வந்திருக்க வந்த பிறகு இப்போதைய நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி. அப்போ இந்தியா முழுக்க தனிநபராக ஒவ்வொருத்தனும் சம்பாரிச்சு வாயை கட்டி வைத்த கட்டி அவன் சம்பாரிச்சு அவன் கட்டுற வரி வந்து அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் கோடி. ஆனால் தொழில் நிறுவனங்கள் ஒரு பெரும் பணத்தை முதலீடு செய்து பெரும் பணத்தை லாபம் ஈட்டி அவன் கட்டுற கார்பரேட் டாக்ஸ் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி. அப்போ இது எதை காட்டுது? வருமான வரி வந்து modiயுடைய ஆட்சி காலத்தில் நூத்தி பதினேழு சதவீதம் கூடியிருக்கிறது. ஆனா அப்போ அதே கம்பாரிசன் அதே மாதிரி ஒரு நூறு சதவீதம் டபுள் மடங்கு ஆகணும் இல்லையா கார்பரேட் டாக்ஸ். கார்பரேட் டாக்ஸ் வந்து வெறும் இருபத்தெட்டு சதவீதம் தான் கூடியிருக்கு. நாலு புள்ளி நாலு லட்சத்துல இருந்து அஞ்சு புள்ளி நாலு புள்ளி மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி தான் வந்திருக்கு. அப்போ இவர்கள் வந்து தொழில் நிறுவனங்களுக்கு வந்து நிறைய வந்து இது கொடுக்குறாங்க, லிவரேஜ் கொடுக்குறாங்க, மக்கள் மீது தான் தங்களுடைய வரிச்சுமையெல்லாம் திணிக்கிறாங்கன்னு மக்கள் பேசுவதை இந்த புள்ளி விவரம் வந்து உண்மை என்று சொல்லுது. அதே போல ஒரு இந்தியா இந்தியாவுக்கு ஒன்றியம் முழுக்க வருகிற ஒரு வருவாய், வரி வருவாயில கார்பரேட் டாக்ஸோட அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஒன்றியத்திற்கு அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாயில கார்பரேட் வரியினுடைய பங்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம்.
நீங்க சொல்ற
ஆனா அதே இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதம். ஒரு காவாசி கூட தொழில் நிறுவனங்கள் தரல. ஆனால் இந்த தொழில் நிறுவனங்கள் இந்த அரசின் இருந்து எவ்வளவு பெறுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, அப்போ இதை இந்த இதே காவாசி தான் பெறுதான்னு பாத்தீங்கன்னா எவ்வளவோ வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் சலுகைகள் கிடைக்குது, மக்களுக்கு கிடைக்கல. ஆக இது எல்லாமே வந்து modi நடத்துகிற அந்த ஆட்சி மக்களுக்கானதல்ல, இது வந்து வெறும் பெரும் முதலாளிகளுக்கானது அப்படிங்கிறத தான் உணர்வு.
நீங்க சொல்ற இந்த புள்ளி விவரத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சாமானிய மக்களிடம் அதிகமான வரி வசூலை செஞ்சு விட்டு கார்பரேட்ல கம்மியான வரி வசூலை செய்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. ஒவ்வொரு முறையுமே ஜிஎஸ்டி உடைய வரி வசூல் வந்து சாதனை படைத்தது சாதனை படைத்தது என்று சொல்வதற்கு பின்னால் சாமானிய மக்களுடைய பாக்கெட்டுகள் சுரண்டப்படுகிறது அப்படின்றதான் இதன் மூலமா நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அவர் கேட்ட கேள்வி என்பது தன்னுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட கேள்வி. அதை கேட்கக்கூடிய தொனியில் வேண்டுமானால் மாறுபாடு இருக்கலாம். ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் இப்படிதான் கேட்க வேண்டும் என்ற துணியில் அவர் கேட்டிருக்கலாம். ஆனால் அதற்கான பதில் என்பது ரொம்பவுமே சீரியஸான ஒரு பதிலை நிர்மலா sitharaman அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். இந்த இடத்துல அவருடைய கேள்வியை ஜோக்கா எடுத்துக்கிட்டு ஜோக் அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நிர்மலா sitharaman அவர் உருவாக்கி இருக்கிறார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் அவர் எப்படி எடுத்துக்கொள்கிறார் என்ற பார்வையுமே நம்மளால விளங்கிக்கிட முடியுது. அதே போல இடி இடி வந்து பொதுவாக கைது செய்தால் அவர்களுடைய அவர்களிடம் ஜாமீனை பெற முடியாது என்ற சூழ்நிலையில் அதற்கான பிரிவு நாற்பத்தஞ்சுக்கான நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் வந்து கட்டுப்பாடுகளை விதித்திருப்பு என்பது இன்றைக்கு ஈடியுடைய பல்லை பிடுங்கியதாக தான் பார்க்கப்படுக முடிகிறது. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.